அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆவணி ஞாயிறு விரதம் யாரெல்லாம் மேற்கொள்ளலாம்? அன்றைய நாளில் அசைவம் சாப்பிடாமல் இருக்கிறதுனால என்னென்ன மாறுதல்கள் ஏற்படும் அப்படிங்கிற காரணத்தை இந்த பதிவில் காணலாம். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே அசைவம் சாப்பிடாம நம்மள பலரால் இருக்க முடியாது. அசைவ பிரியர்கள் எந்த நாளில் வேணாலும் அசைவம் சாப்பிடாம இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமையில மட்டும் விட மாட்டாங்க. அசைவம் சாப்பிட்டாதான் அந்த நாளே அவங்களுக்கு போகும். அப்படி இருக்கும்போது இந்த ஆவணி ஞாயிற்றுக்கிழமையில மட்டும் அசைவம் சாப்பிடாம விரதம் ஏன் இருக்கணும்? அதனால என்ன பலன் கிடைக்கும்? யாரெல்லாம் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். சூரிய பகவானோட அருளை பெறுறதுக்காக ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதம் பக்தர்களால் காலங்காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருது. ஆடி மாதத்துக்கு வெள்ளிக்கிழமை எவ்வளோ முக்கியமான ஒரு விசேஷமாக இருக்குதோ அது போல தான் ஆவணி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை மிகவும் விசேஷமானது. இந்த நாளில் சூரிய பகவானை வணங்குறவங்களுக்கு எல்லையற்ற மகிழ்ச்சியும் நிறைய நன்மைகளும் வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கிரக தோஷங்கள் நீங்கிறதுக்கும் ஆரோக்கியம் மேம்படுறதுக்கும் செல்வ வளம் அதிகரிக்கவும் பித்ருக்களோட ஆசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கும் இந்த ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதத்தை அனுஷ்டிக்கலாம். ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதத்தை அனுஷ்டிப்பவர்களுக்கு கண் தொடர்பான பிரச்சனைகளும் முழுமையாக விடுபடும் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த காலங்களில் விவசாயிகள் எல்லாரும் ஆவணி மாதத்தில் நல்லா விளைஞ்சி நிற்கக்கூடிய வயல்வெளிகளில் இருக்கிற பாம்பு போன்ற மற்ற விஷ ஜந்துக்கள்கிட்டேருந்து பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக அந்த வீட்டு பெண்கள் எல்லாரும் நாகருக்கு புற்றில் பால் ஊற்றி இந்த நாளில் வழிபாடுகள் செய்வாங்க. வேலை இல்லாதவங்களும் வேலை கிடைக்கிறதுக்காக ராகு கேதுவான நாகர் சிலைக்கு பால் ஊற்றி வேண்டிக் கொள்வாங்க. ஒருவரோட ஜாதகத்தில் சூரியன் சில லக்னங்களில் நீச்சம் பெற்றிருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு கண் தொடர்பான பிரச்சனைகள் நிச்சயம் இருக்கும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம். அது போன்றவர்கள்லாம் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதத்தை மேற்கொள்ளலாம். தந்தை இல்லாதவர்கள்லாம் வாழ்க்கையில் வளம் பெறறதுக்காக சூரியனை தந்தையாக ஏற்றுக்கிட்டு இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். இதனால் இரட்டிப்பு பலன் உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவானின் பாதிப்பு குறைஞ்சு வாழ்வில் நிம்மதி கிடைக்கிறதுக்கும் சூரிய புத்தியால் ஏற்படுற தோஷங்கள் தீரவும் இந்த ஆவணி விரதம் மேற்கொள்ளலாம். ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அசைவம் எதுவும் சாப்பிடாம திரவ உணவுகளை மட்டும் எடுத்துக்கிட்டு அன்னைக்கு காலையில் அதிகாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளர சூரிய பகவானை வணங்கணும். ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆறுலேருந்து ஏழு மணி வரைக்கும் சூரிய உரை தான் இருக்கும். இந்த நேரத்தில் நாம் வேண்ட பிரார்த்தனைகள் அனைத்தும் சூரிய பகவான் நமக்கு பலிக்க செய்வார் அப்படிங்கிறது ஐதீகம்.
சூரிய பகவான் உதயமாகக்கூடிய கிழக்கு திசையை நோக்கி அன்றைய நாளில் நாம் சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். சூரிய மந்திரங்கள், சூரிய காயத்ரி மந்திரம் இது போன்ற மந்திரங்களை உச்சரித்து சூரியனோட அருளை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். ஆதித்ய ஹிருதய ஸ்லோகத்தை வாசித்தோம் அப்படின்னா கூடுதல் பலன் கிடைக்கும். ஆவணி ஞாயிற்றுக்கிழமை கோவிலுக்கு சென்று சூரியனாருக்கு செந்தாமரை மலர்களால் அர்ச்சனை செஞ்சோம் அப்படின்னா சகல நன்மைகளும் கிடைக்கும். அன்றைய நாளில் கோதுமையால் செஞ்ச இனிப்பு வகைகளை நெய்வேத்தியம் செய்யலாம். மேலும் கோதுமையை பக்தர்களுக்கு தானமாக வழங்கலாம். இதனால் ஒவ்வொரு குடும்பத்திலையும் பிரச்சனைகள் நீங்கி சுபிட்சமான வாழ்வு அந்த வருடத்தில் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது ஐதீகம். ஒருத்தரோட ஜாதகத்தில் சூரியன் மிகவும் முக்கிய பங்கு வகிக்குதுன்னே சொல்லலாம். யார் ஒருத்தவங்க ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சூரிய விரதம் இருக்காங்களோ அவங்களுக்கு தீராத துன்பங்கள் எல்லாம் தீரும், நீங்காத நோய்கள் எல்லாம் நீங்கும், வற்றாத செல்வங்கள் வந்து சேரும். ஆவணி மாதத்தில் வரும் எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் விரதம் இருக்க வேண்டும். முடியாதவங்கள் ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமையில விரதம் இருந்து கோதுமை தானம் செய்யலாம். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த சூரிய விரதத்தை நீங்களும் கடைபிடிச்சு நலம் பெற அன்போட கேட்டுக்கிறேன். இத்தோட இந்த பதிவை நிறைவு செய்துக்கலாம். நன்றி, வணக்கம்.